வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்திய பதிவு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஒரு தான settlement பத்திரத்தில் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாத பட்சத்தில், அதாவது எந்த ஒரு நிபந்தனைகளும் அந்த பத்திரத்தில் எழுதப்படாத பட்சத்தில், அந்த பத்திரத்தை சட்டப்படி எழுதி கொடுத்த நபர் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படும் போது எப்போதெல்லாம் அந்த தான settlement பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியும், எப்போதெல்லாம் அந்த தான settlement பத்திரத்தை வந்து ரத்து செய்ய முடியாது என்று நமது மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது சட்டப்படி ஒரு தான settlement எழுதி வைத்த பத்திரத்தை வந்து எழுதி வைத்த நபர் எப்போதெல்லாம் ரத்து செய்ய முடியும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து தாயாக வைத்து கொள்ளுங்கள். இந்த ஏ என்பவர் வந்து கடந்த மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சொத்தை வந்து இவர் பேரில் வந்து பதிவு பண்ணி வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேர், அதாவது தாய் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. அப்படி வாங்கின இந்த சொத்துக்கு சட்டப்படி இந்த ஏய்க்கு வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய கணவர், அவருடைய மகள், அவருடைய மகன், இந்த மூன்று பேர் வந்து சட்டப்படியான வாரிசாக தற்போது இருக்கிறாங்க. ஆனால் இந்த தாய் என்ன பண்ணுறாங்க, இந்த ஏ என்று சொல்லக்கூடிய இந்த தாய் வந்து அவருடைய மகன் பெயரில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்பாலும் பாசத்தாலும் கடந்த ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சட்டப்படி இவர் வாங்கின அந்த சொத்தை வந்து இவருடைய பெயருக்கு வந்து தான settlement பத்திரமாக ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி இந்த பி என்று சொல்லக்கூடிய மகனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துறாரு. அப்படி கொடுத்த அந்த தான settlement பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு பண்ணக்கூடிய அந்த தான settlement பத்திரத்தில் வந்து இந்த ஏ என்பவர் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் சொல்லாமல், அதாவது எந்த ஒரு கண்டிஷன் சொல்லாமல் தானமாக அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. பிறகு அன்னைக்கு டேட்லே, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் தேதி அன்றே, அதாவது ப்ராம் ப்ராமிசரி நோட்டு ஒன்று எழுதுகிறாங்க. அதாவது உறுதிமொழி பத்திரத்தை ஒன்று எழுதுகிறாங்க. அந்த உறுதிமொழி பத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அப்படின்னா, அதாவது சில கண்டிஷனை போட்டு இந்த தாயானவங்க அந்த ப்ராமிசரி நோட்டை வந்து சாட்சிகளுடைய முன்னிலையில் அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அதாவது தான settlement பத்திரத்தில் வந்து இந்த கண்டிஷனை போடாமல் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து அன்னைக்கு டேட்லேயே ஒரு ப்ராமிசரி நோட்டை வந்து ரெடி பண்ணி அந்த உறுதிமொழி பத்திரத்தில் வந்து சாட்சிகளுடைய முன்னிலையில் இந்த தாய் வந்து சில கண்டிஷனை வச்சு சில உறுதிமொழிகளை வந்து எழுதிக்கிறாங்க. என்ன ஃபஸ்ட்டு கண்டிஷனாக எழுதுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை வந்து இறுதி வரை நல்லபடியாக நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து முதல் கண்டிஷனாக அந்த ப்ராமிசரி நோட்டில் வந்து எழுதுகிறாங்க. ரெண்டாவது, எனக்கு தேவையான மருத்துவ செலவுகளை, அதாவது அடிப்படையாக எனக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ செலவுகளை வந்து நீங்கள் தான் எனக்கு வந்து நல்லபடியாக செய்து தர வேண்டும் அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது கண்டிஷனாக எழுதுகிறாங்க. மூணாவது, வாழ்வாதாரத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து எனக்கு நீங்கள் தான் செய்து தர வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி ஒரு ப்ராமிசரி நோட்டில் வந்து எழுதி அதை வந்து சாட்சிகளுடைய முன்னிலையில் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க இந்த தாய். ஆனால் இதை எல்லாத்தையும் எழுதி கொடுத்த அந்த மகன் வந்து தான settlement பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனையும் எந்த ஒரு நிபந்தனையும் கொடுக்காத இந்த தாயை வந்து இந்த ப்ராமிசரி நோட்டில் எழுதியிருக்கக்கூடிய அந்த உறுதிமொழி பத்திரத்தில் எழுதியிருக்கக்கூடிய அந்த கண்டிஷனை வந்து இந்த மகன் வந்து நிறைவேற்றலை. இந்த தாயை வந்து எந்த விதத்துலையும் இந்த கண்டிஷனில் ஏதாவது ஒன்றை கூட இவர் வந்து நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தாய் வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாத ஆளான காரணத்தினால இந்த பத்திரத்தை வந்து எப்படியாவது கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சில நபர்கள்ட்ட போய் ஐடியா கேட்குறாங்க. அந்த தாய் வந்து இந்த மாதிரி என்னுடைய மகனுக்கு வந்து தான settlement பத்திரத்தை வந்து எழுதிட்டேன், ஆனால் அந்த பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் போடாமல் எழுதியிருக்கேன். ஆனால் நான் வந்து ஒரு அன்னைக்கு டேட்லேயே ஒரு ப்ராமிசரி நோட்டில் சில நிபந்தனைகளை வைத்து அதையும் எழுதி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த பத்திரத்தை வந்து இப்போ வந்து கேன்சல் பண்ணணும், என்னை வந்து சரிவர என்னுடைய மகனோ அவளுடைய மகனுடைய ஒய்ஃபோ என்னுடைய மருமகளோ யாரும் என்னை வந்து சரிவர கவனிச்சுக்கல, எனக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வந்து செய்து தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பல முறை பல பேர்கிட்ட கேட்குறாங்க. இந்த ப்ராமிசரி நோட்டில் எழுதியிருந்த அந்த கண்டிஷனை எதையுமே நிறைவேற்றாத அந்த மகனை எதிர்த்து இந்த தாய் என்பவர் வந்து இவர் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்த அந்த தான settlement பத்திரத்தை ரத்து செய்ய சொல்லி சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை விசாரித்த மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த பத்திரத்தில் வந்து, அதாவது சட்டப்படி பதிவான பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் நீங்கள் எழுதப்படாத ஒரு காரணத்தினால அந்த தான settlement பத்திரத்தை ரத்து செய்வதற்கு எங்களுக்கு எந்த ஒரு முழு அதிகாரமும் இல்லை என்று சொல்லி அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறாங்க. பிறகு அந்த மனுவை எதிர்த்து இந்த தாய் என்பவர் வந்து ஹைகோர்ட்டில் போயிட்டு ஒரு ரிட் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இந்த கேஸ் வந்து முழுக்க முழுக்க மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு கேஸு. இந்த தாய் என்பவர் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டை வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தான settlement வந்து எப்போ பதியப்பட்டது, அந்த தான settlement பத்திரத்தில் வந்து என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து விசாரணை பண்ணி விசாரணை செய்யும்போது தான settlement பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் இந்த தாய் என்பவர் வந்து இந்த பதிவு பண்ணும்போது கொடுக்கல.
ஆனால் அன்னைக்கு டேட்டே ப்ராமிசரி நோட் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதிமொழி பத்திரத்தில் வந்து சாட்சிகளுடைய முன்னிலையில் சில கண்டிஷனை போட்டு எழுதியிருக்காங்க. அந்த கண்டிஷனை எதையுமே என்னுடைய மகன் வந்து எனக்கு நிறைவேற்றலை. அதை எதிர்த்து நான் எழுதி கொடுத்த தான settlement பத்திரத்தை வந்து ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவை விசாரித்த அந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து விசாரணை பண்ணுறாங்க. அது அது கூட இந்த தாய் என்பவர் வந்து ஒரு கண்டிஷனை வந்து வைக்கிறாங்க. என்ன கண்டிஷன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு முதியவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த maintenance and welfare of parents and senior citizen act two thousand seven section twenty two twenty three இந்த செக்ஷனை பயன்படுத்தி இந்த தான settlement பத்திரத்தில் கண்டிஷன் இல்லாட்டியும் கூட அதை வந்து கேன்சல் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத வந்து இவங்களுடைய கோரிக்கையாக இந்த ஹைகோர்ட்டில் வந்து வைக்கிறாங்க. அதை விசாரித்த இந்த மாண்புமிகு ஹைகோர்ட்டுடைய நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான settlement பத்திரத்தில் எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாத காரணத்தினால இந்த ப்ராமிசரி நோட்டு என்பது வந்து ஒரு உறுதிமொழி பத்திரமே தவிர அந்த உறுதிமொழி பத்திரமானது சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணாத காரணத்தினால அந்த தான settlement பட்டத்தை பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாத காரணத்தினால இந்த தான settlement பத்திரத்தை ரத்து செய்வதற்கு எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று இந்த ஹைகோர்ட்டுடைய நீதிபதிகளும் அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறாங்க. பிறகு அந்த ஹைகோர்ட்டு உடைய ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து இந்த தாய் என்பவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இந்த மாவட்ட ஆட்சியர் கொடுத்த மனுவை நிராகரிக்கப்பட்ட மனு ப்ளஸ்ஸு ஹைகோர்ட் மூலியமாக நிராகரிக்கப்பட்ட மனு இது எல்லாத்தையும் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு அப்பீலுக்கு போகிறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய மாண்புமிகு நீதிபதிகள் வந்து இந்த மனு வந்து விசாரிக்கிறாங்க. அதாவது தாய் சட்டப்படி அந்த தான settlement பத்திரத்தில் எந்த ஒரு கண்டிஷனும் எழுதாத பட்சத்தில் கூட அன்றைய டேட்லேயே ப்ராமிசரி நோட்டாக ஒரு உறுதிமொழி பத்திரத்தில் சில கண்டிஷனை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படி எழுதி கொடுத்த அந்த கண்டிஷனை வந்து அவருடைய மகன் வந்து நிறைவேற்றலை. ஒரு தாயை சட்டப்படி பாதுகாக்க வேண்டியது மகனுடைய பொறுப்பு. ப்ளஸ் அவர்களுக்கு மகள் இருந்தாங்க அப்படின்னா மகளுடைய பொறுப்பை காட்டிலும் மகனுக்கு தான் கூடுதலாக பொறுப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஒரு சுட்டி காட்டுறாங்க. பிறகு இந்த தாய் வந்து ஒரு மூத்த குடிமகனாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த maintenance act welfare of parents and senior citizen act two thousand seven section twenty two twenty three இந்த செக்ஷனை பயன்படுத்தி அவர்கள் தான settlement பத்திரத்தில் எந்த ஒரு கண்டிஷனும் கொடுக்காமல் இருந்தாலும் கூட இந்த senior action senior citizen act படி இவருடைய தான settlement பத்திரத்தை கேன்சல் செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி இந்த மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதிகள் வந்து இந்த தான settlement பத்திரத்தை வந்து கடந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதை வந்து ரத்து பண்ணி மீண்டும் அந்த மகனிடம் இருந்த அந்த சொத்தை வந்து வாங்கி இந்த தாயிடம் ஒப்படைக்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க இந்த தான settlement பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷனும் நீங்கள் போடாமல் எழுதியிருந்தாலும் கூட நீங்கள் மூப்பு வயது மூப்பின் காரணத்தினால நீங்கள் இந்த செக்ஷனை பயன்படுத்திக்கலாம். அதாவது maintenance act welfare of parents and senior city citizen act two thousand seven section twenty twenty two twenty three இந்த செக்ஷனை பயன்படுத்தி அவருடைய சொத்தாக, அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருப்பதால் அந்த சொத்தை வாங்கி கொண்ட அந்த மகன் வந்து அந்த தாயை வந்து சரிவர பராமரிக்காத காரணத்தினால அந்த தாய் எழுதி கொடுத்த அந்த தான settlement பத்திரமானது செல்லாது என்று சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டரை வந்து நிறைவேற்ற சொல்லி சம்மந்தப்பட்ட ரெஜிஸ்ட்ரார் ப்ளஸ்ஸு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணி மீண்டும் அந்த தாயிடம் ஒப்படைக்க சொல்லி இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் போட்ட அந்த ஆர்டருடைய அந்த ஆர்டருடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து நம்மளுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை போய் நீங்கள் படித்து பார்த்துங்க. இப்போ நான் சொன்னது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் இப்படித்தான் ஒரு தாய் வந்து ஒரு சொத்தை வந்து வாங்குறாங்க. அந்த தாய் வந்து மகனுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதுறாங்க. அந்த தான settlement பத்திரத்தில் வந்து எந்த ஒரு கண்டிஷன் போடாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராமிசரி நோட்டில் சில நிபந்தனைகளை வைத்து அந்த சொத்தை வந்து எழுதி கொடுத்துறாங்க எழுதி கொடுத்துறாங்க. பிறகு அந்த மகன் வந்து அந்த தாயை கவனிக்காத காரணத்தினால அந்த சொத்தை வந்து சட்டப்படி இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்டின் படி சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த சொத்தை வந்து ரத்து பண்ணி மீண்டும் அந்த தாயிடம் அந்த சொத்தானது ஒப்படைக்கப்படுகிறது. அதோடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பியை தான் நான் வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறாங்க அதை பயன்படுத்தி இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னா அதை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். இதில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது இந்த தாய் வந்து மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அந்த சொத்தை வந்து அவர் பேரில் வாங்குறாங்க. பிறகு அந்த சொத்தை வந்து மகனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பத்திரத்தை வந்து தான settlement பத்திரமாக பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி பண்ணி கொடுத்த அந்த சொத்தில் எந்த ஒரு கண்டிஷனும் போடாத காரணத்தினால அதை எதிர்த்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ணி அந்த தாய் பேரில் வந்து அந்த சொத்தை வந்து மாற்ற முடிகிறது. ஆனால் இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்ட் வந்து எப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய தான settlement பத்திரம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி நீங்கள் வந்து இந்த ஆக்டை பயன்படுத்தி ரத்து செய்ய முடியும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் தான settlement பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்ய முடியாது. ஆனால் அந்த சொத்தில் வந்து தான settlement எழுதும்போது ஏதாவது கண்டிஷன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ரத்து செய்ய முடியும். எந்த ஒரு கண்டிஷனுமே கொடுக்கல, நீங்கள் வந்து வயதான நபராக இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் எழுதி கொடுத்த தான settlement பத்திரமானது ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் வந்து பதிவு பண்ணி கொடுத்துறீங்க அப்படின்னா இந்த சீனியர் சிட்டிசன் ஆக்டை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் தான settlement பத்திரத்தில் கண்டிஷனே இல்லாட்டியும் கூட அந்த ஆக்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய சொத்தை வந்து மீட்டெடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய யூடியூப் கமெண்டில் comment பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை வந்து எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.